கடாரத்தின் கதிரவன் பகுதி மூன்று, வரலாற்றின் விடியல். அத்தியாயம் முப்பத்தி ஆறு, வெற்றித் திருமகன்.
முல்லையின் காதல் விதியை வென்றிருந்தது. அவள் மருத்துவ அறிவு மரணத்தின் வாசலிலிருந்து ஆதவனின் பிராணனை மீட்டுக் கொண்டு வந்திருந்தது. ஆனால் அந்த வெற்றி ஒரு முழுமையான வெற்றி அல்ல. அது ஒரு பெரும் போருக்குப் பின்னான காயங்களுடன் கூடிய ஒரு அமைதி. ஆதவன் சுவாசித்தான். ஆனால் அவன் விழிகள் திறக்கவில்லை. அவன் உடல் ஆழ்ந்த உறக்கத்திற்கும் மரணத்திற்கும் இடையேயான ஒரு மெல்லிய நூலிழையில் தொங்கிக் கொண்டிருந்தது. வைத்தியசாலை இப்போது கடாரத்திலிருந்த சோழப் படைகளின் மிக முக்கியமான இடமாக மாறியது. சேனாபதி மார்த்தாண்டரின் ஆணைப்படி வைத்தியசாலையை சுற்றி மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. உள்ளே முல்லையைத் தவிர வேறு யாரும் ஆதவனின் அறைக்குள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அந்த முகமூடி அணிந்த பாம்பு மோதிரக்காரன் தன் வேலையை முழுமையாக முடிக்க மீண்டும் தாக்கக்கூடும் என்ற அச்சம் அனைவர் மனதிலும் இருந்தது. நாட்கள் வாரங்களாக நீண்டன. ஆதவனின் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அவன் ஒரு உயிருள்ள சிலை போல படுத்துக் கிடந்தான். முல்லை ஒரு நொடி கூட அவன் அருகிலிருந்து விலகவில்லை. அவள் தன் காதலனுக்கு ஒரு தாயாக, செவிலியராக, காவல் தெய்வமாக மாறினாள். அவள் தன் உறக்கத்தையும் உணவையும் மறந்து அவனுக்கு மூலிகைச் சாறுகளை புகட்டுவதும், அவன் உடலை தூய்மைப்படுத்துவதும், அவன் நாடித் துடிப்பை ஒவ்வொரு மணி நேரமும் பரிசோதிப்பதுமாகவே இருந்தாள். அவள் அவனிடம் பேசிக்கொண்டே இருப்பாள். ஆதவா, எழுந்திரு, நாம் இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன. உன் தேசம் உனக்காக காத்திருக்கிறது. நான் நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்பாள். அவள் வார்த்தைகள் அவன் ஆழ்மனதை சென்றடைந்தனவோ என்னவோ, அவன் சில சமயங்களில் உறக்கத்திலேயே முனகுவான். முல்லை, கடாரம், ஓலை போன்ற வார்த்தைகள் அவன் உதடுகளிலிருந்து தெளிவற்ற ஒலிகளாக வெளிப்படும். வெளியே மார்த்தாண்டரின் வேட்டை தீவிரமாகியிருந்தது. கடாரத்தின் ஒவ்வொரு சந்திலும் மூலையிலும் அந்த முகமூடி வீரனை தேடினர். பல சந்தேக நபர்கள் பிடிக்கப்பட்டனர், விசாரிக்கப்பட்டனர். ஆனால் உண்மையான குற்றவாளி ஒரு புகை போல காற்றில் கரைந்து போயிருந்தான். அவன் கடாரத்து அரண்மனையின் மூலை முடுக்குகளை அறிந்தவனாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் உறுதியானது. ஒரு பௌர்ணமி நாள் இரவு. முல்லை ஆதவனின் படுக்கைக்கு அருகே அமர்ந்து அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனம் சோர்வடைந்திருந்தது. நம்பிக்கை மிகவும் குறைந்து கொண்டிருந்தது. அப்போது அவள் ஆதவனின் இமைகளில் ஒரு மெல்லிய அசைவைக் கண்டாள். அவள் இதயம் படபடத்தது.
அவள் அவன் முகத்தின் அருகே குனிந்து ஆதவா, ஆதவா என்று மென்மையாக அழைத்தாள். பல வாரங்களுக்குப் பிறகு அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆதவன் இமைகள் மிக மெதுவாக பெரும் போராட்டத்திற்குப் பிறகு பிரிந்தன. அவன் கண்கள் திறந்திருந்தாலும் அதில் ஒரு விதமான சூன்யம் நிலவியது. அவன் பார்வை எதையும் பதிய வைக்காமல் வெறித்து பார்த்தது. ஆதவா, நான் முல்லை, உனக்கு என்னை தெரிகிறதா என்று அவள் கேட்டாள். அவள் குரலில் ஆனந்தமும் பதற்றமும் கலந்திருந்தது. ஆதவனின் உதடுகள் மெல்ல அசைந்தன. முல் லை என்ற வார்த்தை ஒரு காற்றின் ஓசையைப் போல அவனிடமிருந்து வெளிப்பட்டது. அதுவே போதும். முல்லையின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது. அவள் அவன் கைகளை பற்றிக் கொண்டாள். ஆதவனின் நினைவு திரும்பிய செய்தி மார்த்தாண்டருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் புயலென அங்கே வந்தார். தன் மகனைப் போல கருதியவன் மீண்டும் கண்விழித்ததைக் கண்டு அவர் மனம் நெகிழ்ந்தது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. அடுத்த சில நாட்களில் அவர்கள் ஒரு கொடிய உண்மையை எதிர்கொண்டனர். கருநாக விஷம் ஆதவனின் உயிரை பறிக்கவில்லை. ஆனால் அது அவன் உடலின் ஆற்றலை பறித்திருந்தது. அவன் தன் கைகளையோ கால்களையோ முழுமையாக அசைக்க முடியவில்லை. அவன் உடல் அவன் கட்டுப்பாட்டில் இல்லை. அவன் படுக்கையிலேயே முடங்கிக் கிடந்தான். அதைவிட பெரிய அதிர்ச்சி அவன் சிறப்பு திறமைகளை இழந்ததுதான். அவனின் கூரிய பார்வை மங்கியிருந்தது. அவன் காதுகளால் தொலைதூர ஒலிகளை கேட்க முடியவில்லை. கடலின் மொழியை, காற்றின் மொழியை அவனால் உணர முடியவில்லை. அவன் கடலோடியின் உள்ளுணர்வு அவனை விட்டு போயிருந்தது. அவன் இப்போது ஒரு சாதாரண பலவீனமான மனிதனாக மாறியிருந்தான். என்னால் எதையும் உணர முடியவில்லை சேனாபதியாரே என்றான் ஆதவன். அவன் குரலில் தன் ஆற்றலை இழந்த ஒரு புலியின் ஆற்றாமை தெரிந்தது. என் உடல் எனக்கு சொந்தமானதாக இல்லை. நான் எப்படி என் கடமையை முடிப்பேன்? முல்லை அவன் கைகளை பற்றிக் கொண்டாள். கவலை வேண்டாம் ஆதவா, உன் உடல்தான் பலவீனமாகியிருக்கிறது, உன் மனம் அல்ல. உன் மதிநுட்பம் இன்னும் உன்னிடம்தான் இருக்கிறது. அதுவே நமது மிகப்பெரிய ஆயுதம். மார்த்தாண்டரும் அதை ஆமோதித்தார். ஆம் மகனே, நீ படுக்கையில் இருந்தாலும் நீதான் இந்த போரின் படைத்தலைவன். நீ வழிநடத்து, நாங்கள் செயல்படுகிறோம். உன் மூளை எங்கள் கால்களாகவும் கைகளாகவும் இருக்கும். இந்த வார்த்தைகள் துவண்டு போயிருந்த ஆதவனின் ஆன்மாவிற்கு ஒரு புத்துயிர் அளித்தன. அவன் தன் இயலாமையை எண்ணி முடங்கிக் கிடக்க விரும்பவில்லை. அவன் தன் மனதை ஒரு வாழை போல தீட்டத் தொடங்கினான். அவன் மார்த்தாண்டரிடம் அதுவரை நடந்த விசாரணைகள் அனைத்தையும் கேட்டறிந்தான். நாகசேனனின் மரணம், முகமூடி வீரனைப் பற்றிய குறிப்புகள், துரோகி செம்பியனின் கடைசி ஓலை என அனைத்தையும் அவன் மனதில் அசை போட்டான். சேனாபதியாரே என்றான் ஆதவன், அந்த முகமூடி வீரன் அரண்மனையை நன்கு அறிந்தவன். அவனுக்கு மூலிகைகளைப் பற்றியும் தெரிந்திருக்கிறது.
மேலும் அவன் கையில் பாம்பு மோதிரம். இந்த மூன்று குறிப்புகளையும் இணைக்கும் ஒரு நபர் அரண்மனையில் இருக்கிறானா என்று பாருங்கள். அவன் இளமாறனை அழைத்து செம்பியன் குறிப்பிட்ட அந்த சிரிக்கும் புத்தர் சிலை இருந்த பழைய சீன கோயிலின் அமைப்பை அவனுக்கு நினைவிருந்த வடிவத்துடன் சேர்த்து ஒரு முழுமையான சித்திரமாக வரைய சொன்னான். அன்று மாலை மார்த்தாண்டர் ஒரு புதிய தகவலுடன் வந்தார். ஆதவா, நீ கூறியது போலவே ஒரு நபர் இருக்கிறார். அவர் பெயர் ஜெயவர்மன். அவர் மன்னர் சங்கிராமனின் தண்டை காலத்திலிருந்து அரண்மனையின் தலைமை தோட்டக்காரராக இருக்கிறார். அவருக்கு மூலிகைகளைப் பற்றி அத்தனையும் தெரியும். அவர் பாம்புகளை வழிபடும் ஒரு விசித்திரமான பழக்கமுடையவர். அவர் கையில் எப்போதும் ஒரு பாம்பு மோதிரம் இருக்குமாம். ஆதவனின் கண்கள் பிரகாசித்தன. புதிரின் முக்கிய கண்ணி கிடைத்துவிட்டது. ஆனால் அவர் மீது யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அவர் மிகவும் அமைதியானவர், வயதானவர் என்றார் மார்த்தாண்டர். பாம்பு அமைதியாகத்தான் இருக்கும் சேனாபதியாரே, ஆனால் அதன் விஷம் ஒரு பேரரசையே அழித்துவிடும் என்றான் ஆதவன். நாம் அந்த ஜெயவர்மனை கண்காணிக்க வேண்டும். உண்மையான சீனத்து ஓலை இருக்கும் இடத்திற்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்கலாம். அவன் மூலமாகத்தான் தப்பியோடிய சங்கிராமனையும் நாம் நெருங்க முடியும். ஆதவன் தன் படுக்கையில் இருந்தபடியே தன் அடுத்த கட்ட வேட்டைக்கு தயாரானான். அவன் உடல் முடங்கி கிடக்கலாம், ஆனால் அவன் ஆன்மா மீண்டெழுந்து விட்டது. அவன் ஒரு புதிய வடிவில் தன் போரை தொடரப்போகிறான். அவன் இனி வாளை நம்பவில்லை, தன் மதிநுட்பத்தை மட்டுமே நம்பினான். கடாரத்தின் வெற்றிக்குப் பின்னான அமைதி கலைந்து ஒரு புதிய மூளைக்கும் மூளைக்கும் நடக்கப் போகும் ஒரு பெரும் போரின் விடியல் அந்த வைத்தியசாலை அறையில் பிறந்தது.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. தலைநகரில் கொண்டாட்டம்.
கடாரத்தில் ஆதவனின் ஆன்மா ஒரு புதிய போருக்கு தயாராகிக் கொண்டிருந்த வேளையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆதவனின் மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருந்தது. கடாரத்திலிருந்து திரும்பிய முதல் கப்பல் சோழர்களின் மாபெரும் வெற்றியை கூறும் செய்தியை கொண்டு வந்தது. ஆனால் அது கூடவே அந்த வெற்றியின் நாயகன் ஆதவன் ஒரு துரோகியின் நச்சு அம்புக்கு பலியாகிவிட்டான் என்ற கொடிய செய்தியையும் சுமந்து வந்தது. இந்தச் செய்தியை தலைநகர் முழுவதும் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ஒரு சாதாரண கடலோடி தன் வீரத்தால் மதிநுட்பத்தால் ஒரு பேரரசையே வெல்ல உதவிய கதை அதற்குள் மக்கள் மத்தியில் ஒரு காவியமாக பரவியிருந்தது. அந்த நாயகனின் வீழ்ச்சி ஒவ்வொரு சோழ குடிமகனின் இதயத்திலும் ஒரு பாரமாக அழுத்தியது. மாமன்னர் ராஜேந்திர சோழர் இந்த செய்தியை கேட்டபோது தன் அரியணையை விட்டு எழுந்து சில நிமிடங்கள் மௌனமாக நின்றார். அவர் தன் சொந்த மகன்களில் ஒருவனை இழந்தது போல உணர்ந்தார். ஆதவனின் துணிச்சலும் நேர்மையும் விசுவாசமும் அவர் மனதில் ஆழமாக பதிந்திருந்தன. கடாரத்தின் கதிரவன் அஸ்தமித்து விட்டான் என்று அவர் வேதனையுடன் முணுமுணுத்தார். ஆதவனின் மரணத்திற்கு தன் மகன் வீரசேகரனும் படைத்தலைவர் ராஜசிம்மரின் துரோகமும் தான் காரணம் என்பதை அறிந்த மன்னரின் கோபம் எரிமலையாக வெடித்தது. அவர் உடனடியாக இராஜசிம்மரை கைது செய்ய ஆணையிட்டார். இராஜசிம்மர் தன் மாளிகையிலேயே சிறை வைக்கப்பட்டார். அவன் மீதான விசாரணை கடாரப்படை முழுமையாக திரும்பியதும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது.
சோழ தேசத்தின் மிக உயர்ந்த படைத்தலைவர்களில் ஒருவர் தேசத்துரோக குற்றத்திற்காக சிறைப்பிடிக்கப்பட்டது அரசவையில் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த சோகச் செய்திகளுக்கிடையேயும் கடார வெற்றி கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றாக இருந்தது. கங்கை முதல் கடாரம் வரை புலிக்கொடியை பறக்கவிட்ட மாமன்னரின் புகழை மக்கள் கொண்டாட தயாராயினர். நகரெங்கும் விழாக்கோலம் பூண்டது. கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ஆயிரம் யானைகள் அலங்கரிக்கப்பட்டு நகர்வலம் வந்தன. வீதிகளில் மக்கள் ஆழிப்பாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சோழ பேரரசு தன் அதிகாரத்தின் உச்சத்தில் இருப்பதை அந்த விழா உலகுக்கு பறைசாற்றியது. இந்த கொண்டாட்டங்களுக்கு நடுவே இருவர் மட்டும் தங்கள் தனிப்பட்ட சோகத்தில் மூழ்கியிருந்தனர். ஒருவர் வைத்தியர் ஆத்திரேய பட்டர். ஆதவனின் வீரத்தையும் நற்குணத்தையும் அறிந்திருந்த அவர் தன் மகள் முல்லை விரும்பிய அந்த உத்தம இளைஞனின் இழப்பை தாங்க முடியாமல் கலங்கினார். தன் மகள் கடாரத்தில் தன் காதலனின் மரணத்தை நேரில் கண்டு எப்படி துடித்துப் போயிருப்பாள் என்று எண்ணி எண்ணி வேதனைப்பட்டார். மற்றொருவர் கைது செய்யப்பட்டிருந்த இராஜசிம்மர். அவர் தன் மகனின் உயிரற்ற உடலாவது தன்னிடம் ஒப்படைக்கப்படுமா என்று சிறையில் ஏங்கிக் கிடந்தார். அவர் செய்தது துரோகம்தான். ஆனால் ஒரு தந்தையின் பாசம் அவர் கண்களை மறைத்திருந்தது. விழாவின் மூன்றாம் நாள் மன்னர் ராஜேந்திர சோழர் மக்கள் முன் தோன்றி கடார வெற்றியின் பெருமைகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அரண்மனையின் பிரதான வாசலில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு ஒற்றன் குதிரையில் மூச்சிரைக்க பாய்ந்து வந்தான். அவன் மன்னரின் முன் நிறுத்தப்பட்டான். மன்னிக்க வேண்டும் மாமன்னரே, ஒரு அரிய நம்ப முடியாத செய்தியுடன் வந்திருக்கிறேன் என்று கத்தினான் அந்த ஒற்றன். என்ன செய்தி என்று கேட்டார் மன்னர். கடாரத்திலிருந்து சற்று நேரத்திற்கு முன் ஒரு அதிவேக கப்பல் நாகையை அடைந்தது. அதில் சேனாபதி மார்த்தாண்டர் ஒரு முக்கியமான செய்தியை அனுப்பியிருக்கிறார். ஆதவன், கடாரத்தின் நாயகன் ஆதவன் இறக்கவில்லை, அவர் உயிருடன் இருக்கிறார். அந்த ஒற்றனின் வார்த்தைகள் அந்த மாபெரும் மக்கள் கூட்டத்தின் ஆரவாரத்தை ஒரு நொடியில் நிசப்தமாக்கின. மன்னர் தன் காதுகளையே நம்ப முடியாமல், என்ன சொன்னாய், மீண்டும் சொல் என்றார். ஆம் வேந்தே, ஆதவன் உயிருடன் இருக்கிறார். ஆதவன் மீது பாய்ந்த விஷத்தை வைத்தியர் ஆத்திரேய பட்டரின் மகள் முல்லை அம்மையார் தன் அரிய மருத்துவ திறமையால் முறித்து அவரின் உயிரை காப்பாற்றிவிட்டார். ஆதவன் இன்னும் முழுமையாக குணமடையவில்லை. ஆனால் அவர் உயிருடன் கடாரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறார். இந்த செய்தி அந்த நிசப்தத்தை ஒரு பெரும் ஆனந்த பேரலையாக மாற்றியது. மக்கள் ஆதவன் வாழ்க, கடாரத்தின் கதிரவன் வாழ்க என்று விண்ணதிர முழங்கினர். அவர்களின் ஆரவாரத்தில் அரண்மனையை அதிர்ந்தது. மாமன்னர் ராஜேந்திர சோழரின் முகத்தில் பல நாட்களுக்குப் பிறகு ஒரு உண்மையான நிம்மதியான புன்னகை படர்ந்தது. அவர் வானத்தை நோக்கி பார்த்து நன்றி இறைவா என்றார். ஆத்திரேய பட்டர் தன் மகளின் மருத்துவ அற்புதத்தைக் கேட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். தன் மகள் ஒரு பெண்ணாக மட்டுமல்ல, ஒரு தெய்வமாகவே உயர்ந்துவிட்டதை எண்ணி பெருமைப்பட்டார். தலைநகரின் கொண்டாட்டம் இப்போது இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் தொடர்ந்தது. அது கடார வெற்றியை கொண்டாடும் விழா மட்டுமல்ல, அது மரணத்தை வென்ற ஒரு நாயகனின் மீள்வருகையை கொண்டாடும் விழாவாகவும் மாறியது.
ஆனால் இந்த மகிழ்ச்சியான செய்திகள் சிறையில் இருந்த இராஜசிம்மருக்கு ஒரு கொடிய செய்தியாக இருந்தது. ஆதவன் உயிருடன் இருக்கிறான் என்றால் அவன் தன் மகன் வீரசேகரனின் மரணத்தைப் பற்றி, கடார போரைப் பற்றி முழு உண்மைகளையும் மன்னரின் நிச்சயம் சொல்வான். தன் மகன் ஒரு துரோகி என்பது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படும். தன் குலத்தின் பெருமை, தன் பதவி, தன் உயிர் அனைத்தும் பறிபோகும் என்பதை இராஜசிம்மர் உணர்ந்தார். அவர் அச்சத்தில் உறைந்து போனார். கொண்டாட்டங்களின் பேரொளிக்கு நடுவே ஒரு துரோகியின் பயத்தின் ஓலம் யாருக்கும் கேட்கவில்லை. ஆதவனின் மீள்வருகை சோழ தேசத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்தது. ஆனால் அது சதியின் எஞ்சிய கண்ணிகளுக்கும் ஒரு பெரும் எச்சரிக்கையை விடுத்தது. கதிரவன் அஸ்தமிக்கவில்லை, அவன் மீண்டும் உதிப்பான். அப்போது அவன் ஒளி இன்னும் பிரகாசமாக, இன்னும் உக்கிரமாக இருக்கும். அந்த ஒளியில் அனைத்து இருளும் அனைத்து துரோகங்களும் சுட்டெரிக்கப்படும். தலைநகரின் கொண்டாட்டம் ஆதவனின் அடுத்த கட்ட போருக்கான ஒரு மங்கள நாந்தியாக அமைந்தது.